எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி மூணு சென்டுலைங்க. மொத்தம் மூணு ரூம்பு வாடகை விட்ருக்குறாங்க. மாதம் பதினாலாயிரரூவா வாடகை வருதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா Koilpalayam to sorry Pollachi to Kovai main ரோட்டிலேருந்து just ஒரு வாக்கபிள் வாக்கபிள் அதாவது நடந்து போகிற தூரம்ங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு இருக்குதுங்க. சொல்லும் விலை இருபத்தி ரெண்டரை ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு சென்டை சேர்த்து வாடகை வருதுங்க. வீடு உள்ளே வீடியோ போட முடியாது. நிறையா பேர் உள்ள வீடியோ போடலன்னு கேட்குறீங்க. வீட்டுக்காரர் இருந்தால் தான் போட முடியும். வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. எல்லாம் லாக்கில் இருக்குது. அதனால் வெளியில் போடுற பாருங்கள். இந்த வீடு தான் அந்த குடியிருக்கிற மாதிரி இருக்குதுங்க. உள்ள பைப் லைனு, இபி எல்லாமே இருக்குது. அரசம்பாளையம் பிரிவில் இருக்குது இது. கிணத்துக்கடவு தாண்டி முன்னாடி வந்துடுங்க. லெட்டின் பாத்ரூம்பு, தண்ணி பைப்பு எல்லா வசதியும் இருக்குதுங்க. பாருங்கள், எல்லாம் ரூமுக்கு மூணு ரூம் வாடகைக்கு விட்ருக்குறாங்க. இபி கனெக்ஷன் எல்லாம் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.